பாவம் செய்கிறவன் பாவத்துக்கு அடிமையாக இருக்கிறான். குடியில விழுந்தவங்க அந்த குடியில இருந்து மீண்டு எடுக்க முடியல அவங்கள. ஒண்ணு விளையாட்டா போய் ஆரம்பிச்சிடுறாங்க, ஆனா அந்த குடியில இருந்து வெளியே வர முடியாத ஒரு நிலைமை. அதுல இருந்து மீண்டு வரணும்னு அவன் முயற்சி பண்றான், முடியல. விளையாட்ட ஆரம்பிச்ச அந்த விஷயம் வெளியே வர முடியாத ஒரு நிலைமையில தள்ளப்பட்டு துன்பத்துக்கு அடிமையாகி அவன் சம்பாதிக்கிற அந்த பணத்தெல்லாம் எடுத்துட்டு போயிட்டு ஒயின் ஷாப்ல கொடுத்துட்டு கடைசியில் அவனுக்கு வீட்டில் எடுத்துன்னு போய் கொடுக்கறது ஒரு சொற்ப பணம் தான். பார்த்தீங்கன்னா அந்த குடும்பம் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கும். இதுல தன்னுடைய உழைப்பு காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் அவன் உழைக்கிறான், கடினமா உழைக்கிறான். உழைச்சி அந்த பணத்தை தூக்கி போய் ஒயின் ஷாப்ல கொடுத்துட்டு வரான். என்னங்க பிரயோஜனம்? தன்னுடைய குடும்பத்துல மனைவி பிள்ளைங்க காத்துட்டு இருப்பாங்க. அந்த பணம் வருமா? வந்ததுன்னா தேவைகள் இன்னைக்கு அநேகம். பணம் இல்லைன்னா வாழ முடியாது. எல்லா தேவைகளும் பணம் தான். அந்த பணத்தை வச்சுதான் எல்லாமே செய்ய முடியும். அப்போ இதுக்காக காத்துட்டு இருப்பாங்க. இவர் என்ன பண்ணுவாரு, காலையில போகும்போது டிப்டாப்பா ஹீரோ மாரி போவாரு, நைட்டு வரும்போது காமெடியன் மாரி வருவார் வீட்டுக்கு.